எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், திருமண பொருத்தம் பார்ப்பது எப்படி என்ற அடிப்படையில் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருவருடைய லக்னம் எதுவாக இருக்கிறதோ அந்த லக்கணத்திலிருந்து ஆறு எட்டு சஷ்டாஷ்டக லக்கணமாக இருந்தால் சேர்க்கக்கூடாது என்பது ஒருவருடைய கூற்றாகும். அடுத்தது ராசி சஷ்டாஷ்டகமாக இருந்தால் அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது என்பது இன்னொருவருடைய கூற்றாகும். அடுத்தது பத்து பொருத்தம் சரியாக இருந்தால்தான் அந்த ஜாதகத்தை சேர்க்க வேண்டும், இல்லை என்றால் சேர்க்கக்கூடாது என்பது இன்னொரு கருத்தாகும். அடுத்தது லக்கணத்தில் இருந்து பார்க்க வேண்டும். லக்கணத்தை பார்த்து முடிந்த பிறகு அடுத்தது ராசியிலிருந்து பார்க்க வேண்டும். அடுத்தது சுக்கிரனிலிருந்து பார்க்க வேண்டும். அடுத்தது சூரியனிலிருந்து பார்க்க வேண்டும். இதுபோல் ஒன்பது நவகிரகங்கள் இருக்கிறது. இந்த ஒன்பது நவகிரகத்திற்கும் பார்த்து கொண்டே இருந்தால் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தையும் பையனுடைய ஜாதகத்தையும் எப்பொழுதுதான் சேர்த்து வைப்பது? இதுபோல அனைத்து கிரகத்திற்கும் பொருத்தம் பார்த்து கொண்டே இருந்தால் அது சரியான முறையாக இருக்குமா? இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது ஒருவருடைய லக்கணம் எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அந்த லக்கணம் சுப சுபகிரகங்களுடைய ஆளுமையில் இருக்கிறதா, பாவகிரகங்களுடைய ஆளுமையில் இருக்கிறதா, அதாவது சுபகிரகம் மற்ற இடத்திலிருந்து பார்க்கிறதா அல்லது அதே இடத்தில் லக்கணத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்து பார்க்க வேண்டும். இதுபோல வேற இந்த சுத்த ஜாதகம் என்று ஏழாம் இடம் எட்டாம் இடம் எந்த கிரகமும் இல்லை என்றால் அந்த ஜாதகருக்கு பெயர் சுத்த ஜாதகம். இந்த சுத்த ஜாதகத்தை கண்டுபிடித்தவர் யார் என்று தெரியவில்லை. இந்த சுத்த ஜாதகம் இப்போ லக்கணத்தில் சனியோ அல்லது செவ்வாயோ இருக்கிறது. ஏழாம் இடத்தை நேர்பார்வை சனிக்கு செவ்வாய்க்கு ஏழாம் பார்வை உண்டா இல்லையா? ஏழாம் இடத்தை பார்த்தால் அந்த பாவகம் நசியும். இதையெல்லாம் கணக்கெடுக்க வேண்டும். அந்த அதுபோல சுத்த ஜாதகம் என்று ஒரு ஒரு கூற்று ஒன்று இருக்கிறது. லக்கணத்தை பார்க்க வேண்டும். அந்த லக்கணத்தில் சுபகிரகங்கள் பாவகிரகங்கள் தொடர்புகள் இருக்கிறதா என்பதை பற்றி முதலில் பார்க்க வேண்டும். அந்த லக்கணத்திற்கு மற்ற எங்கேயாவது வேற்று வேறு இடத்திலிருந்து பார்வை பார்க்கக்கூடிய, அதாவது சனி செவ்வாய் இவர்களுக்கெல்லாம் பார்வை பலன் உண்டு, அவர்கள் இருக்கிறதா என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அடுத்தது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்தில் சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதா, பாவகிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதா, அந்த பாவக அதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாரா இல்லை பாவகிரகங்களுடைய ஆளுமையில் இருக்கிறாரா அப்படி என்பதை பார்க்க வேண்டும். அடுத்தது ஐந்தாம் இடம் புத்திரபாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவகத்தில் பாவகிரகங்களுடைய தொடர்புகள் இருக்கிறதா, சுபகிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதா, ராசி லக்கணத்திற்கு இரண்டுக்குமே பார்க்க வேண்டும் திருமண பொருத்தத்திற்கு. அடுத்தது ஏழாம் இடத்தில் அதுபோல பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் இருக்கிறதா என்பதை பற்றி பார்க்க வேண்டும். அடுத்தது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய பாவகம், அந்த இடத்தில் பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, அந்த அதிபதி எந்த நிலைமையில் இருக்கிறார் என்பதை பற்றி பார்க்க வேண்டும். எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருந்தால் ஒரு உடனே வந்து அந்த ஜாதகருக்கு மரணம் ஏற்படும் என்பதை சில பேர் சொல்கிறார்கள். இதுபோல எல்லாம் சொன்றால் எப்படி வந்து ஒரு ஜாதகத்தை நாம் வந்து சரியாக பலன் சொல்ல முடியும்? எட்டாம் அதிபதி நீசமாகிவிட்டால் ஒருவர் வந்து உடனே இறந்து விடுவார். இதுபோல எல்லாம் பலன் எடுக்கிறார்கள். இதுபோல் பலன் எடுத்தால் எப்படி வந்து அது சரியான வழிமுறைகளாகும்? எந்த பாவகமாக இருந்தாலும் அந்த பாவகத்தின் அதிபதி நீசமாகிவிட்டால் அவர்கள் மறுபடியும் திக்பலமாக இருக்கிறாரா, அல்லது மற்ற கிரகங்களுடைய சுப தொடர்பில் இருக்கிறாரா, அல்லது அவர் வந்து நீசமாகி நீச பங்கமாகி இருக்கிறாரா, நீச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறாரா என்பதை பற்றிலாம் நாம் பார்க்க வேண்டும். ஒரு கிரகம் நீசமானால் உடனே வந்து அந்த பலன் தராது என்பது நாம் பொருள் எடுக்கவே கூடாது. அந்த நீசத்திற்கு ஒரு பலன் உண்டு, ஆனால் அது வந்து தாமதத்தை தரும் அல்லது வந்து ஒரு சிறிய தடை தாமதத்தை ஏற்படுத்துமே தவிர கெடுபலனை கொடுப்பதற்கான அமைப்பு இருக்காது. அந்த பா நீசமாகி அந்த கிரகம் சனியோடு சேர வேண்டும், அமாவாசை சந்திரனோடு சேர வேண்டும், இல்லை சனியினுடைய பார்வையில் இருக்க வேண்டும், செவ்வாயோடு சேர வேண்டும், செவ்வாயினுடைய பார்வையில் இருக்க வேண்டும். இதுபோல பாவகிரகங்களுடைய தொடர்பில் இருக்கும்போது தான் நீசமான கிரகம் அது வந்து தவறான பலனை தரும். அதற்கும் அதனுடைய தசாபுத்திகள் வர வேண்டும். இல்லை என்றால் பாவகிரகங்களுடைய தொடர்பு ஆக்கிரமிப்பு இல்லை என்றால் அந்த நீசகிரகம் ச கெடுபலனை தராது. அதாவது ஒருவருக்கு நீசமாகி இருந்தால் ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம் அளவிற்கு அந்த மனிதனுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான பலனை அந்த கிரகம் கொடுக்கும் அமைப்பில் தான் இருக்குமே தவிர முழுமையாக அந்த கிரகம் வந்து பலவீனமாகாது. அதாவது நீசம் என்பது ஒளியினுடைய அளவு ஆகும். அதாவது நம்ம பூமியில் இருக்கிறோம், சூரியனை சுற்றி அனைத்து கிரகங்களும் வந்து கொண்டிருக்கிறது. நமக்கு பூமியும் அதே போல் சூரியனை சுற்றி வருகிறது. இந்த பூமிக்கு மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒளி கதிர்வீச்சானது தூரத்தில் இருக்கும். அந்த தூரத்தில் இருக்கும் பொழுது நமக்கு பூமிக்கு கிடைக்கக்கூடிய, நாம் பிறக்கும் பொழுது நான் அந்த பூமிக்கு அந்த ஒளியினுடைய கதிர்வீச்சானது மிக குறைந்த அளவு கிடைக்கும். அந்த குறைந்த அளவு கிடைப்பதால் அவர் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் நாற்பது சதவீதம், அதாவது பாஸ் மார்க் வந்து நாம் படிக்கும்போது நாற்பது மார்க் எடுக்கிறோம். அந்த முப்பத்தஞ்சு மார்க் நாற்பது மார்க் அளவிற்கு நமக்கு வந்து அந்த போதுமான அளவாக பாஸ் பாஸ் போடுவதற்கு தேவையான அளவு இருக்கிறது. அந்த அளவிற்கு அந்த நீசமான கிரகம் நமக்கு தேவையான, ஒரு மனிதனுக்கு தேவையான அளவை அந்த ஒளி தரும். அதை தான் நீசம் என்று சொல்கிறார்களே தவிர அந்த நீசமானது உடனே வந்து கெடுபலனை தருவது என்பது அர்த்தமில்லை. இதே உச்சமாகி இருந்தால் அந்த கிரகம் வந்து பூமிக்கு அருகில் வந்து இருக்கும். அப்போ வந்து இருக்கும்போது அதனுடைய கிரகத்தினுடைய ஒளி வீச்சானது நம்ம பூமியில் அதிகமாக செலுத்தும் பிறக்கும் பொழுது, நாம் பிறக்கும் பொழுது. அப்போ செலுத்தும் போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் வந்து அதிகமாகவும் கிடைக்கும். அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறதோ அந்த ஆதிபத்தியம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்படி தான் நாம் பொருள் எடுக்குமே தவிர நீசமாகிவிட்டால் உடனே பலன் இழந்து விட்டது, அந்த கிரகம் போய்விட்டது, நமக்கு வந்து கெடுபலனை கொடுக்க போகிறது இப்படி என்று தயவு செய்து எந்த யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அந்த நீசமான கிரகத்தை சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன், ராகு, கேது இவர்களுடைய ஆக்கிரமிப்பில் படும்போது அதனுடைய ஒளி கதிர்வீச்சு நமக்கு பூமிக்கு பட முடிய தர முடியாத அளவிற்கு மற்ற பாவ கிரகங்களுடைய அந்த நீ சனி வந்து நீல கதிர்களால் தடுக்கப்படும், ராகு வந்து கரும கருமையான கதிர்களால் தடுக்கப்படும், கேது வந்து செம்மையான கதிர்களால் தடுக்கப்படும், செவ்வாய் வந்து கடுமையான சிகப்பு நிற கதிர்களால் தடுக்கப்படும். இப்படி தடுக்கப்படும் பொழுது அந்த நீசமான கிரகம் கொஞ்சோண்டு தான் ஒளியை கொடுக்கும். அந்த நேரத்தில் இந்த கிரகங்கள் குறுக்கே சென்று அதனை தடுக்கும் பொழுது அல்லது சேர்க்கும் பொழுது அந்த பாவகம் அந்த கிரகத்தினுடைய ஒளி கதிர்வீச்சு நமக்கு கிடைக்காமல் போகும்போது தான் நமக்கு வந்து கெடுபலன் நடக்கும். இப்படி தான் கிரகம் நீசமானால் எடுக்க வேண்டுமே தவிர நீசமானால் வந்து தவறான பலனை தரும் என்று தயவு செய்து யாரும் எடுக்காதீர்கள். இதுபோல ஒரு பாவகம், பாவகாதிபதி, காரகன் இதை எல்லாத்தையும் பார்த்து தான் நாம் வந்து ஜாதகத்தில் அலச வேண்டும். இது திருமண பொருத்தத்தில் என்னவென்றால், அதாவது லக்கணம் சஷ்டாஷ்டமாக வந்தால் அந்த ஜாதகரை சேர்க்கக்கூடாது என்பது சில பேருடைய கருத்தாகும். அதேபோல் ராசி சஷ்டாஷ்டகமாக வந்தால் அந்த ஜாதகரை சேர்க்கக்கூடாது என்பது சில பேருடைய கருத்தாகும். இதுபோல எல்லாம் இல்லை. அதாவது ஒரு விதி என்று இருந்தால் அந்த விதிக்கு பத்து பதினஞ்சு விதிவிலக்கு இருக்கிறது. அந்த விதிவிலக்கை தெரிந்து கொண்டால்தான் நாம் வந்து ஜோதிடத்தில் பலன் சொல்லவும் முடியும். இந்த மாதிரி திருமண பொருத்தத்தில் அந்த ஜாதகத்தை சேர்க்க முடியும். விதிவிலக்கு தெரியவில்லை, ஆனால் விதி மட்டும் எனக்கு தெரிந்து கொண்டு இருக்கிறது, நீசமாகிவிட்டது, ஆட்சியாகிவிட்டது, உச்சமாகிவிட்டது, இந்த விதி மட்டும் எனக்கு தெரிந்து இருக்கிறது, ஆனால் நான் ஜோதிடம் சொல்கிறேன் என்றால் ஜோதிடர் பலன் எடுத்து சரியான பலனை எடுத்து சொல்ல முடியாது. அந்த ஒரு விதிக்கு விதி விலக்கு வந்து பத்து பதினஞ்சு விதி விலக்கு வரும். அந்த விதி விலக்கை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதனை கற்பது தான் ஜோதிடமாகும். விதியை மட்டும் கற்றுக்கொள்வது ஜோதிடமே அல்ல. அது ஜோதிடர் வந்து நாம் சரியாக பலன் சொல்லவே முடியாது. இப்போ லக்கணம் ஒரு மேஷ லக்கணமாக வருகிறது என்றால் ஒரு ஆண் இந்த விளக்குகிறேன் இந்த ஜாத வீடியோவில். இப்போ மேஷ லக்கணமாக வருகிறது என்றால் பெண்ணுக்கு கன்னி லக்கணமாக வரும். இது ஆண் ஜாதகம், இது பெண் ஜாதகம். மேஷ லக்கணமாக ஒரு ஆண் வருகிறார் என்றால் பெண் வந்து கன்னி லக்கணமாக வருவதால் லக்கணம் சஷ்டாஷ்டகம், இது வந்து பகை லக்கணமாக வருகிறது. லக்கணம் தவறாக தான் உள்ளது. ஆனால் இந்த லக்கணத்தில் குரு என்ற கிரகம் இருந்தாலும், இல்லது குரு இங்கிருந்து இந்த லக்கணத்தை பார்த்தாலும், குரு இங்கிருந்து இந்த லக்கணத்தை பார்த்தாலும், லக்கணத்தில் சுக்கிரனோ இந்த குரு இல்லாமல் சுக்கிரன் இருந்தாலும், இல்லது புதன் லக்கணாதிபதியே லக்கணத்தில் இருந்தாலும், அதே போல் இந்த லக்கணத்தில் குரு இருந்து இந்த இடத்தில் இருந்து குரு இருந்து பார்த்தாலும், இங்கிருந்து குரு இருந்து பார்த்தாலும், இது போல லக்கணத்தோடு குரு தொடர்பு, குரு சுக்கிரன் புதன் இவர்கள் எல்லாம் தொடர்பு கொள்ளும் பொழுது அவர்கள் வந்து லக்கணம் தான் சஷ்டாஷ்டக லக்கணம், பகை லக்கணம். இந்த மாதிரி சுபகிரகங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் வந்து அந்த தப்பு நடப்பதற்கான வாய்ப்பே இல்லை. அதுபோல் ராசி ராசி இந்த ராசி மிதுன ராசியாக இருக்கிறது என்றால் இந்த பெண் வந்து விருச்சிக ராசியாக, ராசி சஷ்டாஷ்டகமாக இருக்கிறது. இந்த ராசியை குரு இங்கிருந்து இதை பார்த்தால் ராசி சுபத்துவம் அடையும், இதனால் தப்பில்லை. அதே போல் இந்த இது குரு இங்கிருந்து இந்த ராசியை பார்த்தால் ராசி சுபத்துவ அமைப்பில் இருப்போம். அப்பொழுது மனம் வந்து தெளிவாக இருக்கிறது. அப்ப தெளிவாக இருக்கும் பொழுது அவர்கள் வந்து எதையும் அனுசரித்து அனுசரித்து நல்ல முறையில் இருப்பார்கள். இந்த லக்கணத்தில் பாவகிரகங்கள் தொடர்பு கொள்ளும் போதுதான் நாம் அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது. இப்ப இந்த லக்கணம் வந்து சனி இருக்கிறது என்றால் இந்த லக்கணத்தில் குரு இருக்கிறது.
இந்த லக்கணத்தில் சனி என்ற கிரகம் இருக்கிறது. செவ்வாய் என்ற கிரகம் இங்கிருந்து பார்க்கிறது. செவ்வாய் என்ற கிரகம் நாலாம் பார்வையாக பார்க்கிறது. லக்கணத்தில் சனி இருக்கிறது. இந்த லக்கணக்காரங்களுக்கு இங்க இங்க வந்து புதனோ அல்லது சுக்கிரனோ இல்ல குருவோ சுபகிரகங்கள் இருக்கிறது. இவர் வந்து கடுமையான கோபம் கொண்டவராக இருப்பார். பாவ இவர் வந்து கரடு முரடான குணம் கொண்டவராக இருப்பார். இவர் நல்ல குணம் கொண்டவராக இருப்பார். இவரை கொண்டு போய் இதுபோல் சேர்த்தால் இந்த ஜாதகர் வந்து இவரை ஏன் நம்ம வந்து திருமணம் செய்து கொண்டோம் என்ற அமைப்பில் இவர்களிடம் வந்து அந்த கருத்து வேறுபாடு வரும். இதுபோல பாவகிரகங்கள் லக்கணத்தில் இருந்து சுபகிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகரை சேர்க்கக்கூடாது. இவருக்கு தான் சஷ்டாஷ்டக லக்கணம் பார்க்க வேண்டும். அதாவது சுபகிரகங்கள் இங்க வந்து பாவகிரகங்கள் இருந்தால் சஷ்டாஷ்டக லக்கணமாக வரும். அப்போதுதான் அதை சேர்க்கக்கூடாது. சுபகிரகங்கள் தான் சேர்க்கணும். அதே போல் ராசி அதே போலதான் சுபத்தன்மை இருந்தால் சேர்க்கலாம், பாவத்தன்மை இருந்தால் சேர்க்கக்கூடாது. இது போலதான் நாம் பார்க்க வேண்டும். இப்ப இதுவே வந்து இதுவே வந்து செவ்வாய் இந்த லக்கணத்தில் இருக்கிறது. அதே வந்து பெண் வந்து இந்த லக்கணத்தில் இருக்கிறார். இதுவும் இது ஆண் லக்கணம், இது பெண் லக்கணம். இது வந்து சஷ்டாஷ்டக லக்கணம் தான். ஒரே லக்கணத்தில் பிறந்திருக்கிறார்கள். இவர்களுடைய குணாச்சாரமும் ஒரே மாதிரியாக இருக்கும், இவருடைய குணாச்சாரமும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்ப இந்த லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறார், இந்த லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறார், இல்லை சனியும் இருக்கிறார். ஏதோ சனி அல்லது செவ்வாய் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்வோம். இந்த லக்கணம் ஒரே மாதிரியான லக்கணமாக செவ்வாயினுடைய குணம் கொண்ட லக்கணம். இந்த லக்கணத்தை ஆறு எட்டாக தான் வருகிறது. இது இதை சேர்க்கக்கூடாது என்றால் தவறு. இந்த லக்கணத்தை சேர்க்கலாம். இதே போல் ராசி அதே மாதிரி ஒரே லக்கணமாக இருந்து அதே ஒரே ராசியாக இருந்தால் சேர்க்கலாம், தப்பில்லை. இதே போல் வந்து இப்போ வந்து ரிஷப லக்கணம், ரிஷப லக்கணம் பெண்ணாக இருக்கிறது. இந்த ஜாதகருக்கு துலாம் லக்கணமாக இருக்கிறது. அப்ப வந்து ரெண்டுமே ஒரே லக்கணமாக இருக்கும். இந்த லக்கணத்தை சேர்க்கலாம். இதே லக்கணத்தை சேர்க்கலாம் என்று இதுல வந்து சனி இருக்கிறது, இதில் வந்து ராகு இருக்கிறது. இந்த சனி ராகு பாவகிரகங்கள் இருக்கிறது, அதனால் இவர்களை சேர்க்கலாம். இதுபோல் லக்கணத்தில் பாவர்கள் தொடர்பு கொண்டால் அந்த பாவர்களையும், சுபர்கள் தொடர்பு கொண்டால் சுபர்களையும் சேர்ப்பது சிறப்பு. இதே போல் தான் நாம் பார்க்க வேண்டும். ராசி லக்கணம் இதே போல் தான் பார்க்க வேண்டும். இதே போல் இந்த சஷ்டாஷ்டகம், இப்போ வந்து இந்த லக்கணம் வந்து மீன லக்கணம், இது வந்து குருவோடைய லக்கணம். இந்த லக்கணம் வந்து சிம்ம லக்கணம், இது வந்து சூரியனுடைய லக்கணம். இந்த லக்கணத்திற்கு ஆறு எட்டாக தான் வருகிறது. இவர்கள் இருவரும் நண்பர்கள். இவர்களுக்கு சேர்த்தால் எந்தவித தப்பும் வராது. ஆனா இதில் ஒரு விதிவிலக்கு. இதில் வந்து சனி இருந்து விட்டால், இதில் குரு இருந்து விட்டால், இல்லது சுக்கிரன் இருந்து விட்டால் இது சுபகிரகங்கள் ஆகிவிடும். இது வந்து பாவகிரகங்களா. நட்பு லக்கணமாக இருந்தாலும் இது போல் பாவகிரகங்கள் இருக்கும்போது அவர்களை சேர்க்கக்கூடாது. இது போலதான் நாம் பார்க்க வேண்டுமே தவிர எடுத்த உடனே சஷ்டாஷ்டக லக்கணம் உடனே சேர்க்கக்கூடாது அப்படி என்றால் அது தவறாகும். அதே போல் ராசியும் இதே போல் தான் பார்க்க வேண்டும். சுபர்கள் பாவர்களை வைத்து தான் நாம் வந்து ஜாதகத்தை சேர்க்க வேண்டுமே தவிர சஷ்டாஷ்டக லக்கணம் என்ற அடிப்படையிலோ சஷ்டாஷ்டக ராசி என்ற அடிப்படையிலோ நாம் சேர்க்கக்கூடாது. இது போலெல்லாம் இருந்தாலும் இது வந்து குணத்தை குறிக்கக்கூடிய குணத்தை குறிக்கக்கூடிய விஷயத்தை நாம் சொல்கிறேன். அடுத்தது தசாபுத்தி தான் மெயின் விஷயமாகும். அவருக்கு லக்கணத்தில் சுபகிரகங்கள் இருந்தாலும் பாவகிரகங்கள் இருந்தாலும் அவர்களை இந்த குணாச்சாரத்தின் அடிப்படையில் அதனை சேர்க்கலாம். அடுத்தது தசாபுத்தி தான் மெயினாக வர வேண்டும். சுபகிரகங்கள் இருந்தால் இப்ப லக்கணத்தில் இந்த சுபகிரகங்கள் இருக்கிறது, இவருடைய லக்கணத்தில் சுபகிரகங்கள் இருக்கிறது, இந்த லக்கணமும் சஷ்டாஷ்டக லக்கணம் தான், சுபகிரகங்கள் இருக்கிறது, லக்கணம் ரெண்டும் குணாச்சாரம் அடிப்படையில் இருக்கிறது. இவருக்கு வந்து ஒரு சரியில்லாத தசாபுத்தி. இப்ப ஆறாம் வீட்டில் இந்த லக்கணத்துக்கு கடக லக்கணத்திற்கு சனியினுடைய இது வருகிறது. சனி நாலாம் இடத்தில் இருக்கிறார். இந்த சனி ஆறாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருந்து தசை நடத்துகிறார். இந்த சனிக்கு இங்கிருந்து செவ்வாயினுடைய நேர்பார்வை சனியினுடைய நேர்பார்வை கிடைக்கிறது. இப்பொழுது இந்த சனி தசையோ அல்லது செவ்வாய் தசையோ நடக்கிறது. ஆனால் லக்கணம் சுப லக்கணமாக தான் இருக்கிறது. சனி செவ்வாயினுடைய தொடர்பில் கிடைக்கும் போது சனியும் செவ்வாயும் கடுமையான பாவர். இந்த லக்கணத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதியினுடைய தசை ஆறாம் அதிபதியினுடைய தசை வருகிறது. சனி செவ்வாயினுடைய கடுமையான பாவத்துவ அமைப்பில் இருக்கிறது. இப்பொழுதுக்கு இந்த ஜாதகருக்கு எந்த பாவகம் இந்த இடத்தில் இந்த ஒன் பன்னெண்டு கட்டத்தில் எந்த கிரகங்களுடைய பாவத்துவம் எந்த பாவகம் பலவீனமாக இருக்கிறதோ அந்த பாவகத்தின் பலன் அடிபடும். இந்த சனி தசையில் ஆறாம் அதிபதி பாவத்துவமான சனி தசையில் அந்த பாவகத்தினுடைய காரகமோ பாவகமோ ஏதாவது நசியும். இது போலதான் வந்து நம்ம ஜாதகத்தை பார்க்க வேண்டும். உடனே இந்த சனி தசை செவ்வாயினுடைய பார்வையில் இங்க ராகு இருக்கிறார். கடுமையான பாவத்துவ அமைப்பில் ஏதாவது ஒரு இந்த பா பன்னெண்டு பாவகத்தில் எந்த பாவகம் பலவீனமாக இருக்கிறதோ, அம்மா இது நாலாம் இடம் பாவகமாக பலவீனமாக இருக்கிறது, வீடு வண்டி வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனைகள் வரலாம். வீடு வண்டி வாகனம் என்றால் உடனே சுக்கிரனை பார்க்க வேண்டும். அடுத்தது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கிறது. தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம் என்றால் சந்திரன், சந்திரனை பார்க்க வேண்டும், சந்திரனுடைய வீட்டை பார்க்க வேண்டும். சுக்கிரன் வீடு வண்டி வாகனம் மனைவியை பார்க்க வேண்டும் என்றால் சுக்கிரன் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்க வேண்டும். அதுபோல பாவகத்தில் நூற்றுக்கணக்கான காரகத்துவம் இருக்கிறது. இந்த கிரகத்தினுடைய நூற்றுக்கணக்கில் காரகத்துவம் இருக்கிறது. அதை எடுத்து எந்த பாவகம் பலவீனமாக இருக்கிறதோ அந்த பாவகத்தினுடைய பலன் அந்த ஆறாம் அதிபதி தசையில் பாவத்துவமான தசையில் நடைபெறும். உடனே அந்த தசை தான் ஒரு விஷயத்தை முடிவு செய்யும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் அந்த தசை என்ன செய்கிறது என்பதை பற்றி நாம் அலச முடியாமல் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு தவறு ஏற்படும் பொழுது இந்த லக்கணம் இது வந்து மீன லக்கணம், இது வந்து சிம்ம லக்கணம், இது வந்து ஆறு எட்டு லக்கணமாக அமைந்து விட்டது, அதனால் இந்த ஜாதகத்தை சேர்த்ததால் இவருக்கு அந்த தவறான ஒரு விஷயம் நடந்தது என்பது பற்றி நாமளே ஜோதிடத்தை சுருக்கிக் கொள்கிறோம். இதுபோல அதாவது தசாபுத்தியில் என்ன கணக்கெடுக்க வேண்டும், என்ன பலன் நடக்குது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளாமல் சஷ்டாஷ்டக லக்கணம் சேர்த்ததால் தான் இந்த விஷயம் நடந்தது.
இதே போல்தான் இந்த ஆயில நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இந்த விசாக நட்சத்திரம், இந்த ஒரு நாலு நட்சத்திரம் வைத்து மாமியாருக்கு ஆகாது, மாக மாமனாருக்கு ஆகாது, மூத்தாருக்கு ஆகாது, கொழுந்தனாருக்கு ஆகாது. இது போல் அந்த நாலு நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி வருகிறார்கள். இந்த தசாபுத்தியில் என்ன பலன் நடக்கும் என்பதை க நாம் துல்லியமாக கணித்து கொண்டால் கணித்து கொண்டால் இந்த தசாபுத்தியில் என்ன பலன் நடக்கும் என்பதை நாம் துல்லியமாக கணித்து கொண்டால் நாம் வந்து இந்த எந்த சஷ்டாஷ்டக லக்கணமாக இருந்தாலும் சஷ்டாஷ்டக ராசியாக இருந்தாலும் நாம் சேர்த்து கொள்ளலாம். அதுபோல பிரச்சனை இல்லை. தசாபுத்தியை கணக்கெடுப்பது தான் மிகவும் கஷ்டமான ஒரு விஷயமாகும். அதை கற்று தெரிந்து கொ அது கற்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு விதி இருக்கிறது என்றால் அந்த விதிக்கு பத்து பதினைந்து விதிவிலக்கு இருக்கிறது. அந்த விதிவிலக்கை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் ஜோதிடம் கற்ற கற்றதுக்கு முழுமையான ஜோதிடம் கற்றதற்கு ஒரு அர்த்தமாகும். அந்த அதை கற்றுக்கொள்ளாமல் நாம் வந்து ஒரு பத்து விதி பதினஞ்சு விதி என்ன செய்கிறோம் என்றால், லக்கணம் வந்து சஷ்டாஷ்டக லக்கணம் சேர்க்கக்கூடாது, ராசி சஷ்டாஷ்டக ராசி சேர்க்கக்கூடாது. அடுத்தது பாதகமான ராசி, இந்த ராசிக்கும் இந்த ராசிக்கும் பாதகமான ராசி, பாதகமான ராசி இந்த ராசியை சேர்க்கக்கூடாது, இந்த ராசிக்கு இந்த ராசிக்கு இந்த ராசி பாதகமான ராசி, இது போல ராசி பாதகமான ராசி வந்தால் அதை சேர்க்கக்கூடாது. இது போல எல்லாம் ஜோதிடத்தை சுருக்கி சுருக்கி நாம வந்து நாமளே நமக்கு தகுந்தாற் போல வளைத்துக் கொள்கிறோம். இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி திருமண பொருத்தத்தை பார்த்து வைப்பது, பார்த்து வைத்தால் எப்படி வந்து அந்த ஜாதகரோ ஆண் ஆண் ஆண்களோ பெண்களோ எப்படி வந்து திருமண வாழ்க்கையில் நல்ல அமைப்பில் இருப்பார்கள்? இது வந்து தவறான ஒரு விஷயமாகும். இது போலெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதே போல் இப்ப இந்த லக்கணம் கும்ப லக்கணமாக வருகிறது. இது வந்து மகர லக்கணம். இவர் மகர லக்கணமாக இருந்தால் இது வந்து சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணக்காரத்தை மகர லக்கணம் சிம்ம லக்கணக்காரர்களை சேர்க்கக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த சிம்ம லக்கணாதிபதி உச்சமாக இருக்கிறார். இந்த லக்கணத்தை எங்க லக்கணத்தில் குரு இருக்கிறது. குரு இருந்து சூரியனை பார்க்கிறது. லக்கணம் சுபத்துவமாக இருக்கிறது. இந்த லக்கணம் லக்கணத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிறார். அடுத்தது வந்து சுக்கிரன் வந்து புதன் இருக்கிறார். இல்லது பௌர்ணமி சந்திரன் இங்க சூரியன் இருக்கிறார். பௌர்ணமி சந்திரன் அமைப்பில் இருக்கிறார். இந்த லக்கணம் சுபத்தன்மையாக இருக்கிறது. லக்கணாதிபதி எங்கேயாவது வந்து குருவினுடைய பார்வையில் மாட்டிக்கொண்டார். சனி இரண்டாம் இடத்தில் இருந்து குருவினுடைய பார்வையில் லக்கணாதிபதி குருவினுடைய பார்வையில் மாட்டிக்கொண்டார். லக்கணம் பௌர்ணமி சந்திரனால் சுக்கிரன் புதன் சூரியன் இவர்கள் சுபத்துவமாக லக்கணம் மிக சுபத்துவமாக இருக்கிறது. லக்கணாதிபதி சுபத்துவமாக இருக்கிறார். இந்த லக்கணத்தில் குரு இருக்கிறது. இந்த லக்கணாதிபதி சுபத்தன்மையில் இருக்கிறார். இந்த போல இருக்கும்போது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல தசாபுத்திகள் நடக்கும். சுபத்துவமான இவர்கள் வந்து யோகமான ஜாதகர் என்றால் இவர்கள் வந்து தசாபுத்திகள் நல்ல அருமையான தசாபுத்திகள் நடக்கும். அப்போ அருமையான தசாபுத்திகள் நடக்கும்போது இந்த சஷ்டாஷ்டக லக்கணம் ஒன்றுமே செய்யாது. இது போல் ஜாதகங்கள் நிறைய பார்த்திருக்கிறேன். நிறைய ஜாதகம் எடுத்துக்காட்டியிருக்கு. என்கிட்ட ஏகப்பட்ட ஜாதகங்கள் இருக்கிறது. அதாவது கணவன் மனைவியுடைய ஜாதகம் ஒரு ஐநூறு ஜாதகத்திற்கு மேல் என்னிடம் இருக்கிறது. அதாவது சஷ்டாஷ்டக லக்ன ஜாதகம் இருக்கிறது, அஞ்சு ஒன்று அஞ்சு ஒம்பது கேந்திர கோண ஜாதகம் இருக்கிறது. இது போல எல்லாம் நிறைய ஜாதகங்கள் இருக்கிறது. அந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்ய வேண்டும். நாம் வந்து என்ன செய்கிறோம் என்றால், வீடியோவை ஏதாவது ஒரு வீடியோவை பார்க்கிறோம். அந்த வீடியோவில் சஷ்டாஷ்டக லக்கணத்தை சேர்க்கக்கூடாது என்றால் உடனே அதை மண்டையில் ஏற்றி கொள்கிறோம். சஷ்டாஷ்டக ராசி என்றால் அந்த ஜா அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது என்பதால் மண்டையில் ஏற்றி கொள்கிறோம். நாம் வந்து என்ன பண்ணால் கணவன் மனைவியினுடைய ஜாதகத்தை வாங்க வேண்டும். நமக்கு தெரிந்த, நமக்கு கிட்ட நெருங்கி இருக்கக்கூடிய ஒரு முப்பது வயது முப்பது வருஷம் வாழ்ந்திருக்கக்கூடியவங்களுடைய ஜாதகமோ, இல்லை இருபது வருஷம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகங்களோ, ஒரு பத்து பதினைஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி தம்பதிகளுடைய ஜாதகத்தை நாம் ஜோதிடத்தில் துல்லியமாக பலன் சொல்ல வேண்டும் என்றால் இவர்களுடைய ஜாதகத்தை தேடி தேடி நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய ஜாதகத்திலையும் வாங்க வேண்டும். வாங்கி இவர்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறார்கள், இவர்களுக்கு என்ன விஷயம் நடந்திருக்கிறது, இவர்கள் ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதா பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா, இவர் மாமனார் எப்படி இருக்கார், மாமியார் எப்படி இருக்கிறார் என்பதை பற்றி நாம் வந்து அந்த ஜாதகத்தில் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இதுபோல வந்து ஒரு ஐம்பது ஜாதகம் ஒரு நூறு ஜாதகத்தை வாங்கி நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்தோம் என்றால் உங்களுக்கே வந்து அடுத்தவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கே சில விஷயங்கள் புரிந்துவிடும். புரிந்துவிட்டு நீங்களே வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து விஷயத்தை சொல்லலாம். சஷ்டாஷ்டக லக்கணம் ஒன்றும் செய்யாது, சஷ்டாஷ்டக ராசி ஒன்றும் செய்யாது, இந்த நிறைய பத்து பொருத்தம் ஒன்றும் செய்யாது, இது போலெல்லாம் நீங்களே வந்து அடுத்தவர்களுக்கு தெளிவான உறுதியான பலன் சொல்லலாம். ஆனால் நாம் வந்து அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் கேட்டுக்கொண்டு அதை மட்டும் வைத்துக்கொண்டு ஏட்டு சுரக்காய் வந்து வேலைக்கே ஆகாது. அதுபோல் நாம் பார்த்தோம் என்றால் ஜோதிடத்தில் துல்லியமாக பலன் சொல்லவே முடியாது. ஜாதகத்தை ஒரு நூறு ஜாதகம், ஐம்பது ஜாதகம், இரநூறு ஜாதகத்தை வாங்கி ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஆராய்ச்சி செய்தால் மட்டுமே தான் ஜோதிடம் நாம் துல்லியமாக பலன் சொல்ல முடியும். இது வந்து இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். திருமண பொருத்தத்தில் இது போலெல்லாம் இருந்தால்தான் நாம் வந்து திருமண பொருத்தத்தை சேர்க்க முடியும். சாதாரணமாக வந்து திருமண பொருத்தத்தை அவ்வளோ எளிதில் சேர்க்க முடியாது. அது வந்து ஒரு கடினமான ஒரு விஷயமாகும். அதை கற்று தெளிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு நூறு ஜாதகம் இரநூறு ஜாதகத்தை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் நீங்கள் வந்து திருமண பொருத்தத்தை சேர்க்க முடியும். நீங்கள் வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இல்லை பு புத்தகத்தில் இருப்பதை படித்துக்கொண்டு திருமண பொருத்தம் சேர்க்க சேர்க்க ஆரம்பித்து வரும் என்றால் நமக்கு தவறான ஒரு விஷயம்தான் நடக்கும். அதனால் வந்து அதை செய்யாதீர்கள். ஒரு நூறு இரநூறு ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து திருமணம் நடந்தவர்களுடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து நீங்கள் வந்து அதை இது பண்ண வேண்டும். ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு வந்து அதனை வந்து நீங்கள் பலன் சொல்ல வேண்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்ப்போம்.